தருமபுரி மாவட்ட மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வேலை தேடி வெளியூர்களுக்கு செல்லும் அவலத்தை தடுக்க நடவடிக்கை எடுப்பேன் என சௌமியா அன்புமணி உறுதியளித்துள்ளார். தருமபுரியில் தகிக்கும் வெயிலிலும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அரூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று வாக்கு சேகரித்த அவர் இன்று காலை பென்னாகரம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்து வருகிறார். பாப்பாரப்பட்டி ஏரிக்கரை ஆஞ்சநேயர் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு பரப்புரையை தொடங்கிய அவர் பிக்கிலி மலைப்பகுதியில் கூடியிருந்த மக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்தும் மலர்களை தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிக்கிலி மலைப்பகுதியில் கூடியிருந்த மக்களிடம் பேசிய அவர் பென்னாகரம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நிலவும் குடிநீர் பிரச்சினையை தீர்த்து வைக்க பாடுபடுவேன் என உறுதியளித்தார். தண்ணீர் இல்லாததால் விவசாயம் செய்ய வழி இல்லாமல் வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு செல்லும் அவலத்தை தடுக்கவும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுப்பேன் என உறுதியளித்தார். பெண்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உழைப்பேன் என்றும் அவர் கூறினார்.
உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் ஒரு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பாக. ஏன்னா நீங்க தண்ணி பிரச்சனையில கஷ்டப்படுறீங்க, இல்ல வேலை வாய்ப்பு எல்லாரும் படிச்சிருக்கீங்க, நீங்க எல்லாம் பார்க்கும்போதே தெரியுது வேலையெல்லாம் நல்லா படிச்ச பசங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும். அதனால அந்த வேலை வாய்ப்பெல்லாம் உறுதி செய்யணும்னா பக்கத்துல ஒரு தொழிற்பேட்டை, அதாவது சிப்காட்லாம் அமையணும். சீக்கிரமா வேலை கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இங்க போட்டி போடுறேன். ஏன்னா இங்க நம்ம ஜெயிச்சாதான் அந்த விஷயம் எல்லாம் வேகமா வரும்.
இதனைத் தொடர்ந்து பெரியூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் பரப்புரை மேற்கொண்ட அவர் மக்களை சந்தித்து மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து புதுக்கரம்பு, திருமல்வாடி, கிட்டம்பட்டி சாலை ஆகிய இடங்களில் பரப்புரை மேற்கொண்ட சௌமியா அன்புமணிக்கு சிறப்பான வரவேற்பு அளித்த கிராம மக்கள் மாம்பழம் சின்னத்துக்கு தான் வாக்களிப்போம் என உறுதியளித்தனர்.